முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
பாவம் அவந்திகா, இப்படி திட்டிட்டானே, எப்படி நான் இப்படி பேசுனேன் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பாட்டி தான் அவன் மாசமா இருக்கான்னு சொன்னாங்க. ஆனால் நான் அது தெரியாம சி, எனக்கே என்ன நினைக்கும் போது அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு. நான் போய் எப்படி இப்படி கேட்கலாம்? உண்மையிலுமே அவந்திகா மாசமா இருந்தா அப்ப நான் எப்படி இந்த விஷயத்துல இது பண்ண முடியும்? சி, ஷோ, நினைக்க நினைக்க நான் அருவருப்பா இருக்கு. இப்போ போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா எப்படி நீ நான் உன் மூஞ்சில முழிப்பேன்?
அந்த பிள்ளைகிட்ட அத்தனை பேச்சு பேசிட்டு இங்கே வந்து படுத்து நல்லா தூங்குறியா? டேய் அகிலா.
அம்மா.
அதில் எந்திரிடா, உன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு.
அம்மா, என்னம்மா வெளியே வந்து நின்றுருக்க?
நான் வெளியே வர்றது இருக்கட்டும், நீ எதுக்கு வெளியே கட்டால் போட்டு படுத்துட்டு இருக்க? என்னாச்சு? தன்னால் உள்ளதானே படுத்துட்டு இருந்த?
அம்மா, ஒன்றும் இல்லை, உள்ள ஒரே புழுக்கமா இருக்கு, அதனால தாம்மா வெளியே கட்டல் போட்டு படுத்துட்டு இருக்கேன்.
வர வர நல்லா பொய் சொல்ல கற்றுக்கிட்ட அகிலா நீ. இந்த பொய்யெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இன்னும் வேற ஏதாவது பொய் இருந்தால் சொல்லு.
அம்மா.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும்டா, எல்லாம் தெரியும். உனக்கும் பொண்டாட்டிக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
யாரும்மா? அவந்திகா சொன்னாளா?
ஆமாம், இப்போ அவ சொன்னதாவே இருக்கட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
அம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, விடுங்க. சில பிரச்சனைகள் தன்னாலே சரியாயிடும். அதை பேசி பெருசு பண்ணாதீங்க. நீங்க போங்க, உள்ள போய் படுத்து தூங்குங்க.
ஆமாடா, இந்த வீட்டுக்கு வந்த பிள்ளை நடுரத்தில் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு என்ன போய் தூங்க சொல்றியா?
என்னம்மா சொல்றீங்க? அவந்திகா தூங்கலையா? அழுதுட்டா இருக்கா?
ஆமாம், அவட்ட பேசிட்டு தான் இப்போ உன்கிட்ட வரேன். என்னதான் உனக்கு பிரச்சனை? நல்லா தானே இருந்த, உன் பொண்டாட்டிகிட்ட பாசமாக தானே இருந்த, இப்போ என்னாச்சு? யாராவது பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கியா?
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என்ன வீட்டுக்கு மூத்தவன் நீ, பொறுப்பாக இருப்பேன்னு பார்த்தா நீ உன் பொண்டாட்டி இப்படி அழுக வச்சிட்டு இருக்கியே, இப்படி நீ பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இங்க பாரு, ஒரு பெத்த அம்மா உன் பிள்ளைகிட்ட வந்து பேசக்கூடாத சொல்லக்கூடாத விஷயம்தான். இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ.
அம்மா.
கொஞ்ச நேரம் நீத்து நான் பேசிடுறேன்.
சொல்லுங்கம்மா.
ஒருவேளை அவந்திகா உண்மையிலுமே மாசமா இருந்தான்னு வச்சுக்கோ. இப்போ நீ ஒரு விஷயத்த சொல்லி சண்டை போட்டு வந்த பாத்தியா, அந்த விஷயம் நடந்தா அந்த கரு கலைஞ்சே கூட போகலாம். அது உனக்கு வேணும்னா சொல்லு. சொல்லுடா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஆசையெல்லாம் அடக்கிக்கிட்டா இருந்தாகணும். மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சாலே தள்ளி படுத்துதான் ஆகணும். அது கூட புரியாத விவஸ்தை கெட்டவனா இருக்க நான் என்னத்தை தான் சொல்கிறது?
அம்மா, இதெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியாதுமா.
தெரியலன்னா பரவாயில்ல, அதான் உன் பொண்டாட்டி விளக்கமாக சொல்கிறாள், அதையும் கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியாது. ஆ?
தப்புதாம்மா, தப்பு என் மேலதான் இருக்கு. அவந்திகா மேல எந்த தப்பும் இல்லை.
இப்போ சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பிள்ளை அங்கே உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா? நீ தான், நீ மட்டும்தான்.
ஏதோ புத்தி கிட்ட போய் இப்படி திட்டாமா. நான் அவந்திகிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
பாரு, தெரியாத பண்ணுறதுக்கு பேர் தான் தப்பு, தெரிஞ்ச பண்ணுறதுக்கு பேர் தப்பு இல்லை. புரியுதா?
புரியுதுமா, புரியுது.
முதல்ல காலையில் அவந்திகாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணிட்டு வர வழியை பாரு. அது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே அந்த பிள்ளை ஏதாவது சொல்லி நீ கஷ்டப்படுத்தின இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்டா, ஞாபகத்தில் வச்சுக்கோ.
சரிங்கம்மா, நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். மன்னிச்சிருங்க. அவந்திகா கிட்டே நான் போய் மன்னிப்பு கேட்குறேன்.
சில விஷயங்கள் பெற்றவங்க வந்து பேச முடியாது, நீ ஏன் புரிஞ்சு நடந்துக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரிங்கம்மா. போய் அவன் என்ன பண்றான்னு பார்ப்போம். அம்மா சொல்லும்போது தான் அவந்திகாவை பற்றி எனக்கு புரியுது. அவசரப்பட்டு வார்த்தை விட்டது நான் தான். இப்பயே போய் மன்னிப்பு கேட்டுருவோம்.
ச்சே, பாவம் அவரு இந்த குளிர்களை எப்படி தான் படுத்துட்டு இருப்பாரோ. எனக்கே கஷ்டமா இருக்கு. ஏன் தான் இப்படி பண்றாரோ? நல்லா தான் இருந்தாரு, அப்பப்போ கிறுக்கு பிடிச்சிக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல.
அவந்திகா,
என்ன அவர் குரல் மாதிரியே இருக்கு? ம், நாம அவரே நினச்சிட்டு இருக்கிறதுனால அவர் பேசுகிற மாதிரியே இருக்கும் போல. அவர் நல்லா என்னால் வெளியே படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. இங்கே நான் தான் உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன் தனியாக.
ஏய், நான் தாண்டி வந்திருக்கேன், பின்னாடி திரும்பி பாரு.
ஆ, என்னங்க நீங்கள் தூங்கலையா?
என்னை மன்னிச்சிருடி, என்னை மன்னிச்சிருமா. நீ என்ன கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் உன் கூட சண்டை போட்டுட்டே இருக்கேன். என்னை மன்னிச்சிருமா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு.
என்னங்க எதுக்குங்க இப்படி அழுவுறீங்க? தயவு செஞ்சு அழுவாதீங்க.
இல்லைம்மா, உன்னை கல்யாணம் வந்து நான் ரொம்பவே நிறைய கஷ்டப்படுத்திட்டேன். என் மேலதான் தப்பா அவந்திகா. என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அது போதும்.
என்னங்க தயவு செஞ்சு கோவத்தில் வார்த்தையை விடாதீங்க. நீங்கள் என்ன அடி கூட அடிச்சிருங்க, அது பெருசாக வலிக்காது. ஆனால் நீங்கள் கோவத்தில் விடுற வார்த்தை என்னை ரொம்ப காயப்படுத்துது. என்னால் தாங்கவே முடியல. எனக்கு அதான் கஷ்டமாக இருக்குங்க.
என்னை மன்னிச்சிரு, சத்தியமா இனிமே நமக்குள்ள சண்டை வராது. அதுவும் என்னால வராதுடி. என்னை மன்னிச்சிருடி. உன்னோட அருமையை பத்தி எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிருமா.
சரிங்க விடுங்க, பரவாயில்ல. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும்.
நீ மயக்க மாட்டோன்னு ஒரு பாட்டி சொன்னாங்க, நீ மாசமா இருப்பேன்னு. ஆனா நான் தான் அதை பெருசா எடுத்துக்கல. இந்த நேரத்துல ஓட்ட வந்து அப்படி கேட்டது என்னோட தப்பு தான். என்னோட மூளை தப்பு தப்பா யோசிக்குது. இனிமே நான் உன்னை புரிஞ்சு நடந்துக்க வேண்டி. தயவு செஞ்சு என்ன வெறுத்துறாத.
அழுகாதீங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும். என்னங்க நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு வரலாங்க. எனக்கு என்னமோ நான் மாசமாக இருப்பேன்னு தான் தோணுது.
என்னடி சொல்ற?
உனக்கே தோணுதுன்னு சொல்ற?
ஆமாங்க, அடிக்கடி தலை சுத்தலாகவும் இருக்கு. அப்புறம் ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே வருதுங்க. எனக்குமே டவுட்டாக தான் இருக்குது. எதுக்கும் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணி பார்த்தா தெரியும்ல.
அப்படியே சொல்ற. காலையில வெள்ளனே எந்திரிச்சு கிளம்பிடுவோம். நீ கவலைப்படாம இரு. இந்த நேரத்துல அழுகவும் கூடாது, மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உன் புருஷனா என்னாலேயே நீ அழுதுட்டே இருக்க. சத்தியமா இனிமே அப்படி நடக்காது. அதுக்கு நான் கேரண்டி. உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட நான் வராம பாத்துப்பேன்டி. பொண்டாட்டி, என்ன மன்னிச்சிரு.
ஐயோ போதுங்க, எத்தனை மன்னிப்பு நீங்கள் கேட்கணுமா? நீங்களும் அழுவாதீங்க, கண்ணை தொடங்க. அழுவாதீங்க, உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நீயும் அழுவாதடி, நீயும் அழுகாத, நான் அழுகல.
ம் சரிங்க, இங்கே படுத்து தூங்குறீங்களா?
ம் சரிம்மா. சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீயும் படு. காலையில சீக்கிரமா நம்ம கிளம்பணும்ல. ம்
சரிங்க, வாங்க ரெண்டு பேருமே பெட்லேயே படுத்துக்கலாம்.
ம் சரிடி.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
பவி, இப்படி அவசரப்பட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி உடச்சு பேசிட்டீங்க. உள்ள போற வரைக்கும் எனக்கே நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியாது. ஏன் பவி இப்படி அவசரப்பட்ட?
வேற என்ன என்ன பண்ண சொல்ற? நீ ஏன் சொல்லு. அவங்க பேசின பேச்சை கேட்டுட்டு தான் இருந்தேன்.
கேட்டுட்டு தான் என்ன இருந்தாலும் இதனால பின்னாடி வேற ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றது?
நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், எனக்கு ஓப்பனாக உண்மை சொல்லு.
சொல்லு பவி.
அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா என்ன?
பவி, உனக்கு சம்மதானா? எந்த நிமிஷம் கூட நான் தாலி கட்ட தயாராக தான் இருக்கேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கான நேரம் இப்போ வரல தினேஷ். கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரும்போது நாம் அந்த முடிவை எடுத்து தான் ஆகணும்.
பரவாயில்ல பவி, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன நீ புரிஞ்சுக்கிட்டதே போதும்.
ம் சரி தினேஷ், லீவ் முடிஞ்சுதான் இனி பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்க பிரச்சனையில் கண்டிப்பாக என்னை வெளியவே விட மாட்டாங்க. ஏதாவதுன்னா நான் ஃபோன் பண்ணுறேன்.
ம் சரி பவி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
பத்திரமா இரு.
நான் தான் அதை சொல்லணும். இப்போ இனிமே தான் உனக்கு பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. நீ என்ன பண்ண போறியோ?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் நான் சந்திக்க தயாராக தான் இருக்கேன். நீ வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போ, சரியா?
சரி பவி, ஏதாவதுன்னா கால் பண்ணு. என் நம்பர் உன்ட்ட இருக்குல்ல?
இருக்குடா, நான் கால் பண்ணுறேன்.
சரி, அப்போ நான் வரேன்.
ம் சரி தினேஷ், மறுபடியும் சொல்கிறேன், I love யூடா.
Love you too Pavi, love you so much. கண்டிப்பாக இந்த நாளை நான் மறக்க மாட்டேன். நீ எனக்கு ப்ரொப்போஸ் பண்ண நாள் இந்த நாள். என் வாழ்க்கையிலேயே அதை மறக்க முடியாது. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் உனக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு நினைக்கும் போது பயமாகவும் இருக்குது.
பார்த்துக்கலாம்டா, நீ தைரியமாக போ, கிளம்பு.
சரி வரேன்.
ம் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ கவலைப்படாமல் இரு, அதுவே எனக்கு போதும். கண்மணி, எங்கே என்னோட பையன்? மேடம், தம்பி உள்ளதான் இருக்கான். விஷால் அண்ணாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரி ஓகே, கிளம்புறியா? ஆ ஆமாம் மேடம், வேலை முடிஞ்சுது, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரி ஓகே, எங்க விஜய் காணோம்? நீயே தனியாக போயிடுவியா? வரேன்னு தான் சொன்னார், என்னன்னு தெரில மேடம், காணோம். பரவாயில்ல, நான் அவரை எதிர்பார்க்கல. வீடு எனக்கு பக்கத்தில் தானே இருக்கு, நான் போய்க்கிறேன் மேடம். நான் வேணா கொண்டு வந்து ட்ராப் பண்ணட்டுமா?
ஐயோ இல்லை மேடம், பரவாயில்ல, நான் போய்க்குவேன். சரி ஓகே, நைட் ஆயிடுச்சு, பார்த்து போ கண்மணி. ஆ சரிங்க மேடம், அப்போ நான் நாளைக்கு வந்துடுறேன். ஓகே, ஏதோ காலேஜ் எக்ஸாம் முடிஞ்சது லீவுன்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஆமாம், லீவ் விட்டுட்டாங்க 1 வீக். அப்படியா? அப்போ நீ ஈவினிங் தான் வருவியாமா? ஆ ஆமாம், நாளைக்கு இதே போல் இந்த டைமிங்க்கு வந்துடுறேன். ஆ சரி ஓகே, சரி அப்போ பார்த்து கிளம்பு. ஓகே, தம்பியை பார்த்துக்கோங்க, அழுதுகிட்டே இருந்தான். சரி கண்மணி, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வா. ஆ okay madam. என்ன ஆச்சு இருக்கு? வந்துடுறேன்னு சொன்னாரு, இன்னும் காணோம். பஸ் ஸ்டாப்பில் போய் வெயிட் பண்ணி பார்ப்போம். பரவாயில்ல, நம்ம பையன்கிட்ட நல்லாவே பாசமாக இருக்கா. சரி நேரம் ஆயிடுச்சு, நம்மளும் வீட்டுக்கு கிளம்புவோம். ஐயோ யாருமே இல்லைங்க, தனியாக நிற்க பயமாக வேற இருக்கே, என்ன பண்ணுறது? சரி ஒரு 5 நிமிஷம் நிற்கலாம், விஜய் வரலன்னா நம்மளே கிளம்பிட வேண்டியதான். பயமாக இருக்கு தனியாக இருக்கவே.
விஜய் எங்கப்பா கிளம்பிட்டா? அப்பா கண்மணியை போய் கூட்டிட்டு வரேன்ப்பா.
எங்கே போற நீ?
அப்பா நான் கிளம்புறேன், டைம் ஆகிட்டே இருக்கு.
ஏய் விஜய், உன்னை பெத்த விடானா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ பாட்டுக்கு எங்கே கிளம்பி போயிட்டு இருக்க? ஒன்றும் நீ போக வேண்டாம்.
இங்க பாரு, போற நேரத்தில் ஆரம்பிக்காத நீ.
என்னங்க நீங்க புரியாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க? நைட் ஆயிடுச்சு, எங்க போறானா?
மருமகளை கூட்டிட்டு வர போறான், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் இந்த சிங்காரிக்கு வீடு தேடி வர தெரியாதா? எங்க போய் சுத்திட்டு இருக்கா இந்த ராத்திரியில?
பா தேவையில்லாம பேச வேணாம்னு சொல்லுங்க, கோபத்தை கிளப்பிட்டு இருக்காங்க.
பாரு, தெரியாம தான் கேட்கறேன், என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஆ? ஏன் அவ என்ன சின்ன குழந்தையா? வீட்டுக்கு வர தெரியாதா? முதல்ல எங்க போனா அவ?
ஆனா எங்கப்பா போன அப்படி மருமக? அப்பா கண்மணியை நான் பார்ட் டைம் ஜாப்ல ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன், போய் பிக்கப் பண்ணணும், அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். என்ன சொல்ற? நமக்கு இருக்கிற சொத்து பத்துக்கு மருமகளை வேலை கிளப்புறேன்னு சொல்ற? காசு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ரூபா கேட்கணும்னா கூட இங்க 1008 காரணம் சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனாலதான் ஏன்டா அப்பா உன்ட்டு அப்படி சொல்லியிருக்கானா என்னைக்காவது? நீ ஏன் விஜய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
ஆமா ஆமா, இவன் ரொம்பவே ஒரு மார்க் மாதிரி தான் தெரிஞ்சிட்டு இருக்கான், என்ன விஷயம் தான் தெரியல.
அப்ப இப்ப எனக்கு பேச டைம் இல்லை, அவங்க பஸ் ஸ்டாப்ல தனியா வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் கிளம்புறேன், வந்து எதுனாலும் பேசிக்கலாம். சரிடா, சரி கிளம்ப, நேரம் ஆயிடுச்சு.
நீ ஒன்றும் போக வேண்டாம், அவளா ஏதாவது ஆட்டோ கிட்ட பிடிச்சி வர சொல்லு.
என் பொண்டாட்டியை கூட்டிட்டு வர எனக்கு தெரியும், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. நீ கொஞ்ச நேரம் வாய முடிச்சிருக்கே என்னங்கிற? டேய் விஜய் நீ கிளம்புடா. சரிங்கப்பா வந்துடுறேன், பார்த்து பொறுமையா வண்டி ஓட்டிட்டு போ, வேக வேகமா போகாத. ம் பார்த்துக்கிறேன்பா.
இந்த வீட்டில் என் பேச்சுக்கு மரியாதை கொஞ்சம் கூட கிடையாது, யாருமே நான் சொல்றதை மதிக்கிறதே கிடையாது.
ஆமா மதிச்சுட்டா மட்டும் இங்க அப்படியே மரியாதை கொட்டுது பாருங்க.
இங்க பாருங்க, எதுவுமே சரியில்லை, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ முதல்ல போய் கிச்சன்ல வேலையை பாரு.
ரேஷ்மா என்னன்னா அவ பாட்டுக்கு அவ ஏதோ பண்ணிட்டு இருக்கா, இவன் என்னடானா இப்படி பண்ணிட்டு இருக்கா. பெத்த தாய் நோத்தி நான் எதுக்கு தான் இருக்கேன்னு எனக்கே தெரியல.
அதைத்தான் நானும் கேட்குறேன், நீ எதுக்கு இருக்கேன்னு எங்களுக்கே தெரியல. பிள்ளைங்களோட நல்லதுக்கு நீ எதுவும் பண்ணலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கெடுதல் மட்டும் பண்ணாத.
என்னங்க நீங்க கூட என்ன புரிஞ்சுக்கல?
அம்மா தாயே திரும்பியும் ஆரம்பிக்காதம்மா, கொலை பசி இல்லை இருக்க, தயவு செஞ்சு போய் டிஃபன் ரெடி பண்ணு.
எப்ப பாரு திங்கிறது திங்கிறது திங்கிறது, இது மட்டும் தானே உங்களுக்கு பேச்சு.
அதையாவது பண்றேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான், முதல்ல போய் பண்ணு, சும்மா நின்று நச நசன்னு பேசிக்கிட்டு.
இருங்க இருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வழி பண்றேன்.
ஐயோ செம காண்டில் இருப்பா போலயே, எப்படி இவ்வளோ சமாதானப்படுத்த போறேன்?
ம், வர நேரத்தை பாரு. பேசவே கூடாது.
ஆஹா, திரும்பி நிற்கும் போதே தெரியுது ஆத்தா உக்கரத்தில் இருக்கான்னு. மேடம் கண்மணி.
பேசவே கூடாது. என்ன ஆனாலும் சரி, எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிருக்கேன். பயமா இல்லை?
கண்மணி.
யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க.
இல்லையா, நான் கிளம்பிட்டா மேடம் எப்படி வருவீங்க? நடந்தே வீட்டுக்கு வந்துடுவீங்களா?
தெரியல, எப்படியோ வருவேன்.
ஏய், வர வழியில அம்மா டென்ஷன் பண்ணிட்டாங்கடி, திரும்ப கோச்சுக்காத.
ஏங்க உங்கள் அம்மாவுக்கு என்னவா?
அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியாதா? எப்போ பாரு எதையாவது வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு தான் தூக்கமே வராது. உன்னை கூப்பிடுறதுக்கு வரேன்னு சொன்னேன், அதுக்கு ஒரு சண்டை, ஏன் நீயே வரமாட்டியான்னு. அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு என்னை பற்றி பேசலைன்னா தூக்கமே வராது அப்படி தானே? ஏதாவது என்ன சொல்லி திட்டணும். ம்,
ஹே, அவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி வா, பயந்துட்டியோ? ரொம்ப நேரம் இருந்தியா என்ன?
ஆமாங்க, 50 மினிட்ஸ் வெயிட் பண்ணிருந்தேன். நான் எப்போயோ ஷாப்லேருந்து கிளம்பிட்டேன். நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு இங்கே வந்து நின்றுருந்தா இப்போ தான் வரீங்க.
இனிமேல் நீ ஷாப்லேயே இரு, நான் அங்கேயே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து வெயிட் பண்ணும்?
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? ஆமாம், இங்கே எனக்கு தனியாக நிற்க ரொம்ப பயமாக இருக்குங்க. யாராவது வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஹே, பயப்படாதடி, யார் வந்தா என்ன, உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம் ம் அங்கங்கே நடக்கிறத பார்த்தா பொண்ணுங்க நைட் இல்லை பகலை கூட தனியாக நடக்க முடியாது போல். இதில் நீங்கள் வேற.
<laughs> அவ்வளோ பயமா என் பொண்டாட்டிக்கு?
சரி கிளம்பலாம் வாங்க, டைம் ஆகிட்டே இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நைட்டு வேற வேட்டை இருக்கு, கிளம்பி தானே ஆகணும்.
என்ன வேட்டானா புரியல.
என்னடி பொண்டாட்டி, எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறியே, என்ன சொன்ன நீ ஈவினிங் காலேஜ் விட்டு வரும்போது?
ஆஹா, அந்த விஷயத்த தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். நாம தானே வார்த்தையை விட்டோம், அதான் கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டாரு.
பொண்டாட்டி என்னடி வெக்கமா?
வெக்கம் இல்லை துக்கம் இல்லை, நீங்கள் வேற.
திரும்படி, வெக்கப்பட்டதெல்லாம் போதும், மீதியா வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம். ம், இப்போ வா, நம்ம கிளம்புவோம். கண்மணி
ம் போலாங்க.
திரும்ப அங்கே யாரை பற்றி போகலான்னு சொல்லிட்டு இருக்க?
உங்களை பற்றி தான் சொன்னேன், கிளம்புவோமா?
ஆ சரிடி வா.
கடைசியில் இதுங்களுக்கெல்லாம் நாம ஒடிச்சு கொட்ட வேண்டியதாக இருக்கு. அந்த கிழவி இருக்க வரைக்கும் அவள் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டா. இப்போ அவளை வீட்டை விட்டு துரத்திட்டு இவ சமைக்கிறான்னா இவ இப்போ வேலைக்கு போறான்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கா. இப்போ எல்லா வேலையும் என் தலையில வந்து வெடியுது. நான் என்னதான் பண்றது? இவளை ஏதாவது பண்ணி அந்த வேலைக்கு போக விடாம பண்ணணும். வீட்டில் இருந்தா நான் மட்டும்தான் இவ எல்லா வேலையும் பாப்பா, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். இல்லைன்னா இந்த சமய கட்டல ஆனால் நின்று நம்மளால வேலை செய்ய முடியாதுப்பா. செம்பிட்டு வேலை, டிஃபன் செஞ்சு தோசை ஊற்றி ஐயா என்னால் முடியல. இருக்கட்டும் இருக்கட்டும், இவளுக்கு நான் ஒரு வேலை பண்ணுறேன்.
அடடே வாமா, எம்மாடி மருமகளே, ஏம்மா வேலைக்கெல்லாம் போற?
அங்கிள், நான் அப்படி சொல்கிறேன், நீங்கள் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம். என்ன இருந்தாலும் உங்ககிட்டயே எல்லாத்துக்கும் கையேந்த முடியாதுல்ல அங்கிள். அதனால தான் நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணேன்.
என்னம்மா யார வீட்டு பொண்ணு மாதிரி பேசுற? நீ எங்க வீட்டு பொண்ணு, உனக்கு என்னன்னாலும் நாங்கள் பார்க்காம போயிடுவோம். ஏம்மா இந்த வேலை? அப்பா, இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு, திரும்ப திரும்ப ஏன்ப்பா இதை பத்தியே பேசுறீங்க? என்ன இருந்தாலும் அந்த பிள்ளை போய் கஷ்டப்படுறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. உனக்கு எவ்வளோ வேதனையா இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் தேவையில்லாதது.
அங்கிள், அதெல்லாம் எந்த கஷ்டமும் எனக்கு இல்லை. இது நம்மளோட வீடு. நம்ம வீட்டுக்காக நம்ம ஏதாவது ஒரு பங்கு பண்ணி தான் ஆகணும். பரவாயில்ல அங்கிள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிம்மா, இதுக்கு மேலே உன்னோட விருப்பம், நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஆனால் ஒன்று, வேலைக்கே போனாலும் சரி போகலனாலும் சரி, காசு வேணும்னா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் தயங்காம கேளுங்க. நீயும் என் பொண்ணு மாதிரி தான், ரேஷ்மா மாதிரி தான் உன்னையும் நான் பார்க்குறேன். சரியாம்மா?
சரிங்க அங்கிள்.
சரி அப்பா, நான் மேலே போய் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறேன்ப்பா. ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கு. சரிடா, உங்க அம்மா டிஃபன் செஞ்சுட்டு இருக்கா, நீங்கள் மேலே போங்க. ம் சரிப்பா. டயர்டாக இருந்தால் தூங்கிடுவோம், எங்களை கூப்பிடாதீங்க.
எதுக்கு இப்படி சொல்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு தான் அடித்தளம் போட்டுட்டு இருக்காரு.
சரிப்பா, லைட் ஆஃப் பண்ணியிருந்தா கூப்பிட மாட்டேன், சரியா? ம் சரிங்கப்பா.
அங்கிள், நாங்கள் ரூமுக்கு போகிறோம்.
சரிம்மா, போங்க, போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குங்க போங்க.
ம், சரிங்க அங்கிள்.